போய் அவன் வேணான்னு சொன்னா கூட நாங்களாவே தெளிச்சுட்டு வந்துடுவோம். அப்போ அவன் அந்த கம்புக்கும் இந்த கம்பும் ஒப்பிட்டு பார்த்து தான் அதை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வேளாண்மை துறை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுன்னு சொன்னால் அந்த காலத்தில் நாங்கள் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணினது ஒன்று. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் படிக்கிற காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, Indian agriculturist sits in the floor, sleeps in the floor, eats in the floor and dies in the ஃப்ளோர்னு தான் நாங்கள் படித்தோம். வேளாண்மை விவசாயம் பூரா என்ன பண்ணுறான்னா தரையில் தான் பிறக்கிறான், தரையில் தான் படுக்கிறான், தரையில் தான் வாழ்கிறான், தரையிலேயே விழுந்துடுறான். மற்றவங்க எல்லாருமே பொருளாதாரத்தில் நல்ல மேல்நிலைக்கு வராங்க. இந்தியன் அக்ரிகல்ச்சரிஸ்ட் பூரா இன்னும் ஏழ்மையிலே வறுமையிலே தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இதை போல நிகழ்ச்சிகள் பயன்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எப்போ வேணாலும் இந்த தோட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது டெமான்ஸ்ட்ரேஷன் பிளாட்டாகவே இந்த இதை பூரா எனக்கு ஆள் கொடுத்தீங்கன்னா நான் காசு கொடுத்துட்றேன். எனக்கு லைனாக போட்டு இது எல்லாத்துக்கும் பண்ணீங்கன்னாக்க மற்றவங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, போய் பார்க்கணும்னா இந்த தோட்டத்தை போய் பாருங்கன்னு சொல்கிற அளவிற்கு ரெண்டு தம்பிங்களும் பண்ணாங்கனாக்கா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறி, ஆடி மாதத்தில் விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கேட்டாக்கா ஆடி மாதம் முடிஞ்ச வரைக்கும் எந்த விதையுமே வரல வரல வரலன்னுக்கிட்டு இருந்தானுங்க. ஆடி 18ன்னு ஒன்று இருக்குதல்ல, அதில் நாங்கள் கிட்ட கொடுப்போம். ஒவ்வொரு சின்ன சின்ன பாக்கெட்டில் ஒவ்வொரு 10 10 விதையாக போட்டு. அந்த நிலைமையெல்லாம் இன்னைக்கு இல்லை. ஆகவே விதை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த தரமான விதை பல்கலைக்கழகத்தில் இருந்த வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருந்தால் வாங்கி நம்ம மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்குறோம். அவங்கவுங்க வீட்டுக்கு தோட்டத்தில் கிச்சன் கார்டனில் போட்டாவே வேண்டிய காய்கறிகள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் எல்லா வீட்லேயும் இன்றைக்கி பின் தோட்டம்லாம் இருக்குது. அந்த அளவிற்கு அது பயன்படணும். அதற்கு உங்களுடைய அமைப்பு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்துவதற்கு அனுமதி தந்த தம்பிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.